மேலே ஒரு ஆறும் கீழே ஒரு ஆறும்னு காட்டாறும் காவிரி ஆறும் வெட்டிக்கிற ஒரு அற்புதமான ஹிடன் ஸ்பாட் பற்றி சொல்லவா? தஞ்சாவூர்லேருந்து அரௌண்ட் ஒரு 33 கிலோமீட்டர் தாண்டி இருக்க வெட்டிக்காடு கிராண்ட் அனிகட் தாங்க. ஊர் மக்கள் இந்த இடத்த ரெட்டப்பாலம் அப்படின்னு சொல்லி அழைக்கிறாங்க. நம்ம வெட்டிக்காடு பஸ் ஸ்டாண்ட்லேருந்து இந்த பாலம் வழியாக போனால் ஒரு ஹாஃப் கிலோமீட்டரில் ஒரு 6 கண்மாய் கொண்ட பாலம் வருங்க. இங்கே ஃபோர்ஸாக வர தண்ணியை பார்த்துட்டு ஃபோட்டோஸ் எடுத்துட்டு அப்படியே ஒரு 2 கிலோமீட்டர் தாண்டி ட்ராவல் பண்ணினா அழகான ரெட்டப்பாலம் வந்துடும். ரோட்லேருந்து பார்க்கும்போது இவ்வளோ பிரம்மாண்டமாக இருக்க இந்த அணைக்கட்டு பக்கத்தில் போனால் நமக்கு இன்னும் பயங்கரமான ஆச்சரியத்தை கொடுக்குங்க. இங்கே கிட்டத்தட்ட 70 இல்லைன்னா 80 அடி உயரத்துக்கு 20 கால்வாய்கள் இருக்கு. இது வழியாக காற்றாட்டு வெள்ளம், மழை தண்ணிலாம் ட்ரைன் ஆகி இந்த பாலம் வழியாக வயல்களுக்கு போகுங்க. இது மட்டும் தானா அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா இல்லைங்க, இதுக்கு மேலே தான் ஆச்சரியமே இருக்குது. ஏன்னா இப்போ இருக்க இந்த படிகள் வழியாக நம்ம மேலே போனால் அழகான காவிரி ஆறு ஓடிக்கிட்டு இருக்கோம். இந்த காவிரி ஆறு கிட்டத்தட்ட 3 ஊர்களை தாண்டி வந்துட்டு இருக்குங்க. நம்ம தஞ்சாவூர், திருச்சி, புதுக்கோட்டை தாண்டி அப்படியே மணல் மேல்குடி வரைக்கும் போய் சேருங்க. எவ்வளோ ஒரு அழகான கட்டுமானம் பார்த்தீங்களா? மக்களுக்கும் சரி வர நீருக்கும் சரி எந்த ஒரு பாதிப்பும் வராத அளவுக்கு ரெண்டு நிறைய அழகாக பிரித்து விட்டுருக்காங்க. இது பிரிட்டிஷ் காலத்தில் 1924 ஸ்டார்ட் பண்ணி 1933 முடிச்சிருந்திருக்காங்க. இங்கே தடுப்புக்காக கம்பி வேலிகள் இருந்தாலும் நம்ம தாங்க பார்த்து சேஃபாக இருந்துக்கணும். ஸோ வரவங்க சேஃபாக ஃபோட்டோஸ் எடுத்துட்டு என்ஜாய் பண்ணிட்டு போங்க. இந்த பிளேஸ் பற்றி முன்னவே தெரியும்னா கமெண்ட்ல சொல்லுங்கள். தெரியாதுன்னா சேவ் பண்ணிட்டு நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க. அண்ட் மறக்காம நம்ம பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க.